இந்த வீடியோவில் நம்ம சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்க ஹிஸ்ட்ரி தேர்ட் லெசன் தான் பார்க்க போகிறோம். சிந்து வெளி நாகரிகம். இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சிந்து வெளி நாகரிகம் ஃபஸ்ட்டு இந்த உலகின் தொன்மையான நாகரிகங்களை பாருங்கள். உலகின் தொன்மையான நாகரிகங்கள் மெசபடோமிய நாகரிகம் மூணாயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் பொது ஆண்டிற்கு முன்னாடி. மெசபடோமியா மூணாயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம். எகிப்து மூன்றாயிரத்தி நூறு டு ஆயிரத்தி நூறு. சிந்துவெளி மூணாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். சீன நாகரிகம் ஆயிரத்தி எழுநூறு டு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு. உலகின் தொன்மையான நாகரிகங்கள் மெசபடோமியா மூன்றாயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம், எகிப்து மூணாயிரத்தி நூறு டு ஆயிரத்தி நூறு, சிந்துவெளி மூணாயிரத்தி நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம், சீன நாகரிகம் ஆயிரத்தி எழுநூறு டு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் இந்த கா இந்த காலக்கோட்லேயும் அதான் சொல்லியிருப்பாங்க. மெசபடோமியா மூணாயிரத்தி ஐநூறு டு இரநூறு, சிந்துவெளி மூணாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம், எகிப்து மூணாயிரத்தி நூறு டு ஆயிரத்தி நூறு, சீன நாகரிகம் ஆயிரத்தி எழுநூறு டு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு. ஸ்டார்டிங்கில் மனிதர்கள் வந்து குழுக்களாக வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த குழுவிலிருந்து உருவாகிருந்தா சமுதாயம், சமுதாயங்கள் தான் வளர்ச்சி அடைந்ததான் காலப்போக்கில் நாகரிகங்களாக மாறிச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு மக்கள் வந்து எதுக்கு நதிக்கரையில் மேக்ஸிமம் குடியேறினாங்க, அதுக்கான காரணங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நதிக்கரையில் அதாவது ஆற்றங்கரையில் வளமான மண் இருக்கும். அதே மாதிரி ஆறில் பாயிற நீர் வந்து குடிப்பதற்கு, கால்நடைகளுக்கு தேவைகளுக்கு, நீர் பாசனத்துக்கெல்லாம் பயன்படுச்சு. நதி போக்குவரத்துக்கு ஏற்ற வழியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஹரப்பா, ஹரப்பாவை புதையுண்ட நகரம் சொல்லுவாங்க. ஹரப்பாவை என்ன நகரம் சொல்லுவாங்க? புதையுண்ட நகரம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹரப்பாவை சார்லஸ் மேஷன், யாரு? சார்லஸ் மேஷன் என்ற படை வீரரும், கிழக்கிந்திய கம்பெனியில வேலை செஞ்ச படை வீரர் ஆராய்ச்சியாளர் சார்லஸ் மேஷன் அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சார். எங்கன்னா பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியில், பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் செங்கல் தட்டுலாம் இருப்பதை கண்டுபிடிச்சி அது அப்புறம் தான் ஹரப்பான்னு ஒன்று இருந்ததை. பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களுடன் கோபுரங்களுடன் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது. ஹரப்பா இதற்கான முதல் வரலாற்று ஆதாரம். என்னது? பழைய பாழடைந்த செங்கற்கோட்டை, பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களுடன் கோபுரங்களுடன் ஒரு மலை, அதுதான் ஹரப்பாவுக்கான ஃபர்ஸ்ட் அடையாளம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல லாகூர் டு கராச்சிக்கு ரயில் பாதை, அதாவது ட்ரெயின் ட்ராக் போடக்குள்ள அந்த இடத்துல செங்கல் திட்டுலாம் கிடைத்ததை கண்டுபிடிக்கப்படுது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு லாகூர் டு கராச்சி ரயில் பாதையில பாதை அமைப்பதற்காக போடப்பட்ட வழியில செங்கல் திட்டுகள்லாம் நிறைய கிடைச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தொல்பொருள் ஆய்வாளர் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களுக்கு அகழாய்வு செய்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் ஜான் மார்ஷல் ஹரப்பாவிற்கு மொகஞ்சதாரோவுக்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வுத்துறையோட இயக்குனர் இயக்குனர் யாரு? John Marshall. John Marshall ஹரப்பாவுக்கும் மொகஞ்சதாரோவுக்கும் இருக்க பொதுவான அம்சம்லாம் கண்டறிஞ்சு ரெண்டுத்துக்கும் இருக்க வேறுபாடுலாம் சொன்னார். யாரு? Sir John Marshall. அவர் யாரு? இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையோட இயக்குனர். இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் சர் ஜான் மார்ஷல். ம் தகவல் பிழை. நாகரிகம் என்ற வார்த்தை பண்டைய லத்தீன் மொழி வார்த்தையாகும். நாகரிகம் என்றது லத்தீன் மொழி வார்த்தை சிவிக்ஸ் என்ற வார்த்தை. நாகரிகம் என்ற வார்த்தை பண்டைய லத்தீன் மொழி வார்த்தையான சிவிக்ஸ் என்பதிலிருந்து வந்தது. இதன் பொருள் நகரமாகும். நாகரிகம் என்றது பழைய லத்தீன் வார்த்தையான சிவிக்ஸ்ல இருந்து வந்தது. இதோட மீனிங் என்னன்னா நாகரிகம். அதுக்கப்புறம் தொல்லியலாளர்கள் எவ்வாறு புதையுண்ட நகரத்தை கண்டுபிடித்தார்கள்? அகழ்வாராய்ச்சியாளர்கள் செங்கற்கள், கற்கள், உடைந்த பானை ஓடுகள் போன்றவற்றை ஆராய்ந்து அவை பயன்படுத்த காலத்தை அறிந்து கொள்கிறார்கள். செங்கற்கள், கற்கள், உடைந்த பானை ஓடுகள்லாம் ஆராய்ச்சி செய்து அது இருந்த காலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி பண்டைய இலக்கிய ஆதாரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அதுக்கப்புறம் வான்வழி புகைப்படங்கள் மூலம் புதையுண்ட நகரங்கள் மற்றும் இடங்களின் மேற்பரப்பை கண்டறிந்து கொள்கிறார். வான்வழி புகைப்படங்கள் மூலமா புதையுண்ட நகரம் மற்றும் இடங்களின் மேற்பரப்பை கண்டறிந்து கொள்கிறார்கள். நிலத்தடி ஆய்வு செய்ய காந்தப்புல வருடியை பயன்படுத்துகின்றனர். நிலத்தடி ஆய்வு செய்யறதுக்கு காந்தப்புல வருடி, அதாவது மேக்னெட்டிக் ஸ்கேனரை யூஸ் பண்றாங்க. எஞ்சிய தொல்பொருள் புதையுண்டு இருக்கின்றனவா இல்லையா என்பதை கண்டறியறதுக்கு ரேடார் கருவி யூஸ் பண்றாங்க. மீதி ஏதாச்சும் தொல்பொருள் புதையுண்டு இருக்கா இல்லையான்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரேடார் கருவி யூஸ் பண்றாங்க. இந்திய தொல்லியல் துறை A S I archaeological survey of India ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற நில அளவியர் உதவியுடன் நிறுவப்பட்டது. யார் உதவியுடன்? அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற நில அளவியர் நில அளவியர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் உதவியுடன் sir John Marshall John Marshall தான் இயக்குனர். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நிறுவப்பட்டது. இதோட தலைமையகம் புதுடெல்லியில் உள்ளது. தலைமையகம் எங்குள்ளது? புதுடெல்லியில் உள்ளது. ஹரப்பா நகரம் மொகஞ்சதாரோ நகரை விட பழமையானது. ஹரப்பா மொகஞ்சதாரோ விட பழமையானது. சிந்து வெளி நாகரிகத்தோட கால வரையறை பார்ப்போம். எல்லை எங்க இருக்குன்னா தெற்கு ஆசியாவா இருக்கு. காலப்பகுதியை வெண்கல காலம்னு சொல்லுவாங்க. என்ன காலம் சொல்லுவாங்க? வெண்கல காலம். காலம் பொது ஆண்டிற்கு முன்னாடி மூணாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். இது எப்படி கண்டுபிடிச்சாங்க இந்த ஆண்டுன்னு சொன்னா கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை மூலமா கண்டுபிடிக்கப்பட்டது. இதோட பரப்பளவு பதிமூணு லட்சம் சதுர கிலோ சதுர கிலோமீட்டர். பரப்பளவு பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர். நகரங்கள் மொத்தம் ஆறு பெரிய நகரங்கள் இருக்கு. இருநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. வெண்கல காலம். மக்கள் வெண்கலத்தாலான பொருட்களை பயன்படுத்திய காலம் வெண்கல காலம். வெண்கல காலம்னா என்ன? வெண்கலத்தால் ஆன பொருட்களை பயன்படுத்திய காலம் வெண்கல காலம்.
இந்திய எல்லைக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்ட பகுதிகள் லோத்தல், டோலவிரா, கோட்டஜி, அம்ரி, கான்வரில்ஸ், காலிபங்கன், ராகிஹக்கி, ஹரப்பா இது எல்லாமே சிந்துவெளி நாகரிகத்துல கண்டுபிடிக்கப்பட்ட முக்கியமான இடங்கள். அதுக்கப்புறம் நகர நாகரிகம். சிந்துவெளி நாகரிகத்துல நகரம் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா சிறப்பான திட்டமிடல் இருந்துச்சு. நல்லா சிறப்பாக திட்டமிடல் இருந்துச்சு. சிறப்பான நகர திட்டமிடல், சிறப்பான கட்டிட வேலைப்பாடு, தூய்மைக்கும் பொது சுகாதாரத்திற்கும் கொடுக்கப்பட்ட அதிக முன்னுரிமை. நகர நாகரிகம் எப்படி இருந்துச்சு? சிறப்பான திட்டமிடல், சிறப்பான கட்டிட வேலைப்பாடு, தூய்மைக்கும் சுகாதாரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடு எல்லாமே எடை அளவீடுலாம் பேஸ் பண்ணி தான் பண்ணாங்க. விவசாயம் மற்றும் கைவினை தொழில்களுக்கான திடமான அடித்தளம் இருந்தது எங்க? நகர நாகரிகத்தில், அதாவது சிந்துவெளி நாகரிகத்தோட நகர நாகரிகத்தில். ஹரப்பா நாகரிகத்தின் தனித்தன்மை. சிந்துவெளி நாகரிகத்தோட சிறப்பு அம்சமே என்னன்னா திட்டமிட்ட நகரம் தான். ஹரப்பா நாகரிகம் எப்படி இருந்துச்சுன்னா ரெண்டு பகுதியாக பிரிஞ்சுருந்தாங்க. ஒன்று மேல் நகர அமைப்பு, இன்னொன்று கீழ் நகர அமைப்பு. மேல் நகர அமைப்புனா இந்த உயர் பகுதி, மேடான பகுதி. இங்க வந்து உயரமானது, இந்த இடத்துல கோட்டையெல்லாம் இருந்தது. அதே மாதிரி நகர நிர்வாகிகள்லாம் இதை யூஸ் பண்ணிக்கினாங்க. பெருங்குளம், தானிய குளம்லாம் இங்கே தான் இருந்துச்சு. மேற்கு பகுதியில், அதாவது மேல் நகரில் மேற்கு பகுதியில் கொஞ்சம் உயரமானது, உயரமான பகுதியில் தான் கோட்டை, நிர்வாக இடம், பெருங்குளம், தானிய குளம்லாம் உயரமான பகுதியில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கீழ்நகர அமைப்பு. கீழ்நகர அமைப்பு வந்து கிழக்கு பகுதியில் இருக்கும். இது கொஞ்சம் தாழ்வான பகுதி. இங்கே தான் பொதுமக்கள்லாம் வசிச்சாங்க. பொதுமக்கள்லாம் எங்கே வசிச்சாங்க? கீழ்நகர அமைப்பில் தான் வசிச்சாங்க. அதுக்கப்புறம் மெஹர் கற்கள். மெஹர் கற்கள் சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னோடி எதுன்னு பார்த்தீங்கன்னா மெஹர் கற்கள். ஹரப்பாலாம் கண்டுபிடிக்கிறது முன்னாடியே கண்டுபிடிச்சது எது? மெஹர் கற்கள். அதனால தான் சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி மெஹர் கற்கள்னு சொல்றாங்க. நாகரிகத்தோட காலம் என்ன? புதிய கற்காலம். இது எங்க கண்டுபிடிச்சாங்கன்னா பாகிஸ்தான் நாட்டுல பலுச்சிஸ்தான் மாநிலத்துல போலன் ஆற்று பகுதியில கண்டுபிடித்தாங்க. இது வந்து ஏழாயிரம் பொது ஆண்டு ஏழாயிரத்தை சேர்ந்தது. பொது ஆண்டிற்கு முன்னாடி ஏழாயிரத்தை சேர்ந்தது தான் அந்த மெஹர் கற்கள். நெக்ஸ்ட் தெருக்களும் வீடுகளும். எங்க சிந்துவெளி நாகரிகத்துல தெரு வீடுகள்லாம் எப்படி இருந்துச்சு பார்க்கலாம். தெரு வந்து சட்டக வடிவ அமைப்புல இருந்துச்சு. தெரு எப்படி இருந்துச்சுன்னா சட்டக வடிவ அமைப்புல வடக்கு தெற்கு கிழக்கு மேற்காகவும் ஒன்றைக்கொன்று செங்குத்து கோணத்தில் வெட்டி கொள்ளும். இப்படி வடக்கு தெற்கு கிழக்கு மேற்காகவும் ஒன்றுக்கொன்று செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும். தெருக்கள்லாம் செங்கோணத்துல வெட்டி கொள்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாலைகள்லாம் அகலமாகவும் வளைவான முனை கொண்டதாக இருந்துச்சு. சாலையெல்லாம் அகலமாகவும் வளைவான முனை கொண்டதாக இருக்கும். வீடு தெருக்களோட தெருக்களோட ரெண்டு ஓரங்களிலும் வீடுகள் இருக்கும். அது வந்து ஒரு மாடி வீடாவோ இல்லை ரெண்டு மாடி வீடாவோ இருந்திருக்கு. பெரும்பாலான வீடுகள்ல பல அறை இருந்திருக்கு. ஒரு முற்றம், பல அறை, ஒரு முற்றம், ஒரு கிணறுலாம் கொண்டபடி தான் வீடு இருந்திருக்கு. வீட்டோட பின்புறம், அதாவது வீட்டுல மேக்சிமம் கழிவறையும் குளியலறையும் கண்டிப்பா இருந்துச்சு. வீடு கட்டுறதுக்கு வந்து சுட்ட செங்கற்கள் தான் யூஸ் பண்ணாங்க. வீடு கட்டுறதுக்கு என்ன யூஸ் பண்ணாங்க? சுட்ட செங்கற்களும் சுண்ணாம்பையும் யூஸ் பண்ணாங்க. சூரிய வெப்பத்தால் உலர வைக்கப்பட்ட செங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன. சூரிய வெப்பத்தால் உலர வைக்கப்பட்ட செங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன. செங்கற்கள் சீரான அளவுகள் உடையதாக இருந்தன. செங்கற்கள் சீரான அளவுகள் உடையதாக இருந்தன.
அரண்மனை சிந்துவெளி நாகரிகத்துல அரண்மனையோ இல்லை வழிபாட்டு தலங்களோ இருந்ததற்கான எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. சிந்துவெளி நாகரிகத்துல அரண்மனையோ இல்லை வழிபாட்டு தலமோ இருந்ததுக்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை. எதுக்காக அவங்க கட்டிடம் கட்டுறதுல சுட்ட செங்கல் யூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கட்டிடங்கள் கட்டுவதற்கு ஏன் சுட்ட செங்கற்கள் யூஸ் பண்ணாங்க, அதாவது பயன்படுத்தினாங்க? அவை வலுவானவை, கடினமானவை, நிலைத்து நிற்கக்கூடியவை, நெருப்பை கூட தாங்குபவை. சுட்ட செங்கல் எதுக்கு யூஸ் பண்ணாங்க? வலுவானது, கடினமானது, நிலைத்து நிற்கும், நெருப்பை கூட தாங்கும், ஆனால் நீரில் கரையாது. அதனால தான் சுட்ட செங்கலை யூஸ் பண்ணாங்க. நெக்ஸ்ட் கழிவுநீர் அமைப்பு. கழிவுநீர் அமைப்பு எப்படி இருந்துச்சுன்னா, இந்த டயக்ராமில் இருக்க மாதிரி, இந்த படத்தில் இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. வடிகால் செங்கற்களை வந்து செங்கற்களை கொண்டு கல் தட்டை மூடப்பட்டிருக்கும். செங்கற்களை கொண்டு தான் இந்த கால்வாய், அதாவது வடிகால், இதை மூட மூடி இருப்பாங்க செங்குத்தாக வைத்து. வடிகால் கழிவுநீர் தேங்காமல் செல்ல வசதியாக லேசான மென் சரிவை கொண்டிருந்தது. வடிகால் எப்படி இருந்துச்சு? தண்ணி தேங்காம இருக்கிறதா லைட்டா மென் சரிவாக கொண்டிருக்கும். கழிவு பொருட்களை அப்புறப்படுத்துவதற்கான துளைகளும் சரியான இடைவெளியும் அமைக்கப்பட்டிருக்கும். கழிவு பொருட்களை அப்புறப்படுத்துவதற்கு துளைகளும் இடைவெளியும் இருக்கும். வீட்டில் இருக்க கழிவு நீர் வந்து வடிகால் மூலியமா சென்றடையும், குழாய் மூலியமா வடிகாலை சென்றடையும். வீட்டில் இருக்கும் கழிவு நீர் வந்து குழாய்கள் மூலமா வடிகாலை சென்றடையும். ஒவ்வொரு வீட்டிலையும் திடக்கழிவுகளை தேங்குவதற்கு குழி இருக்கும். திடக்கழிவுகளை தேங்கிக்கிட்டு கழிவு நீரை மட்டும் வடிகாலில் சேர்க்கும். திடக்கழிவுகள் தேங்குவதற்கு குழி இருக்கும். திடக்கழிவை நீக்கிட்டு அதை தேக்கி வைத்து கொண்டு கழிவு நீரை மட்டும் வடிகாலில் சேர்க்கும். அதுக்கப்புறம் பெருங்குளம். பெருங்குளம் வந்து செவ்வக வடிவத்தில் இருக்கும். பெருங்குளம் எப்படி இருக்கும்? செவ்வக வடிவத்தில் இருக்கும். நகரத்தோட நடுவில் கட்டினாங்க. இது வந்து நீர் கசியாத கட்டுமானத்துக்கான மிக பழமையான சான்று. நீர் கசியாத கட்டுமானத்துக்கான மிக பழமையான சான்று பெருங்குளம். இந்த குளத்தின் சுவர்கள் சுட்ட செங்கற்களால் கட்டப்படுது. குளத்தின் சுவர்கள் எதனால் கட்டப்படுது? சுட்ட செங்கற்களால். நீர் கசியாமல் இருக்கிறதுக்காக சுவரிலும் தளத்திலும் பல அடுக்குகள் இயற்கை தார் கொண்டு பூசப்படுகிறது. குளத்தோட சுவர்கள் சுட்ட செங்கற்களால் கட்டப்படுது. நீர் கசியாம இருக்கிறதுக்காக இயற்கை தார் பூசுனாங்க. என்ன பூசுனாங்க? இயற்கை தார். வடபுறத்திலும் தென்புறத்திலும் படிக்கட்டுகள் இருந்தன. வடபுறத்திலும் தென்புறத்திலும் படிக்கட்டுகள் இருந்தன. அதே மாதிரி பக்கவாட்டில் மூன்று புறமும் அறை இருந்தது. இந்த குளத்துக்கு வந்து அருகில் இருந்த கிணற்றிலிருந்து நீர் இறைக்கப்பட்டு குளத்திற்கு விடப்பட்டது. அருகிலிருந்த கிணற்றிலிருந்து நீர் இறைக்கப்பட்டு பெருங்குளத்தில் விடப்பட்டது. உபயோகப்படுத்தப்பட்ட நீர் வெளியேறும் வகை செய்யப்பட்டது. யூஸ் பண்ண தண்ணி வெளியே போறதுக்கும் இடம் இருந்துச்சு, அதாவது வழி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தானிய குளம், தானிய களஞ்சியம். தானிய களஞ்சியம் வந்து செங்கற்களால் அடித்தளமிடப்பட்ட பெரிய உறுதியான கட்டமைப்பு. இந்த தானிய களஞ்சியத்துல கோதுமை, பார்லி, திணை வகை, எள் மற்றும் பருப்பு வகைகள்லாம் இந்த தானிய களத்துல வச்சிருந்தாங்க.
செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று தானிய களஞ்சியம் ஒன்று ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கற்கையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எங்க? ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கற்கையில் தானிய களஞ்சியம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. இது முதிர்வடைந்த ஹரப்பா காலத்தை சேர்ந்தது. மாபெரும் கட்டிடங்கள். மொஹஞ்சதாரோவிலிருந்து இன்னொரு மிகப்பெரிய பொதுக்கூட்ட கூட்ட அரங்கு தான் அந்த மாபெரும் கட்டிடங்கள். இது வந்து இருபது தூண் நாலு வரிசை கொண்ட பரந்து விரிந்த கூடம். இருபது தூண்கள் நான்கு வரிசை கொண்ட கூடம். வணிகம் மற்றும் போக்குவரத்து. சிந்துவெளி நகரத்தோட வணிகம் போக்குவரத்தும் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். ஹரப்பா மக்கள் வந்து ரொம்ப பெரும் வணிகர்களாக இருந்தாங்க. ஹரப்பா மக்கள் பெரும் வணிகர்களாக இருந்தாங்க. அவங்க வந்து தரப்பட்ட அவங்க வந்து எடை யூஸ் பண்ணுறது, நீளம் அளவு எல்லாத்துக்குமே கரெக்டான குச்சிலாம் வச்சு அளந்து யூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி ஆரக்கால் இல்லாத திடமான சர்க்கரைகளை பயன்படுத்தினாங்க. அவர்கள் சக்கரை வண்டிகளை பயன்படுத்தினாங்க. ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை பயன்படுத்தினர். சிந்துவெளி முத்திரைகள் வந்து தற்காலத்துல இருக்க ஈராக், சிரியா, மெசபடோமியாலெல்லாம் கிடைத்து இருக்கு. சுமேரிய அக்காடிய பேரரசு யாரு? சுமேரிய அக்காடிய பேரரசு நாராம் சின் என்பவர் சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுக்கா என்னும் இடத்தில் அணிகலன் வாங்கியதாக குறிப்பு எழுதியுள்ளார். யாரு? சுமேரியன் அக்காடிய பேரரசு நாராம் சிங் என்பவர் வந்து சிந்துவெளி பகுதியில இருக்க மெலுக்கா என்ற இடத்துல நகை வாங்கினதா அவரோட குறிப்புல எழுதியிருக்காரு. அதே மாதிரி பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியாவில் கண்டுபிடிக்கப்பட்டதை போலவே உருளை வடிவ முத்திரைகள் சிந்துவெளி பகுதியிலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியால ஒரு உருளை வடிவ முத்திரை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி சிந்துவெளியிலும் கண்டுபிடிச்சிருக்காங்க. குஜராத்ல லோத்தல்ல கப்பல் கட்டும் தளம் மற்றும் செப்பனிடும் தளம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குஜராத்தில் உள்ள லோத்தலில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கப்பல் கட்டும் தளம் கப்பல் கட்டும் தளம் லோத்தல் என்னும் லோத்தல் என்னும் இடம் குஜராத்தில் சபர்மதி ஆற்றின் துணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. லோத்தல் எங்க இருக்கு? குஜராத்ல சபர்மதி ஆற்றோட துணை ஆற்றோட கரையில் அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் மொகஞ்சதாரோட தலைவர். மொகஞ்சதாரோ தலைவராக ஒரு ஆண் சிலை ஒன்று கண்டுபிடிச்சப்பட்டிருக்கு. எங்க? மொகஞ்சதாரோல ஒரு ஆண் சிலை ஒன்று கண்டுபிடிச்சிருக்கு. அந்த ஆண் சிலையோட நெற்றியில ஒரு தலைப்பட்டையும் வலது கையில் மேல் பகுதியில சிறிய அணிகலனும் இருந்திருக்கும். அதே மாதிரி அவரோட தலைமுடி தாடியெல்லாம் நல்லா ஒழுங்குபடுத்தியிருக்கும். காதுகளின் கீழ் காணப்படும் இரு துளைகள் தலையில் அணியப்படும் அணிகலன் காதை வரை இணைக்க ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இடது தோல்ல பூக்களாலும் வளையங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட ஒரு மேலாடை மூடப்பட்டுள்ளது. இடது தோளில் பூக்களாலும் வளையங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட ஒரு மேலாடையால் மூடப்பட்டுள்ளது. மொகஞ்சதாரோ தலைவர் எப்படி இருந்திருப்பாரு? அதாவது அந்த ஆண் சிலை எப்படி இருந்தது? ஆண் சிலை வந்து மொகஞ்சதாரோல கண்டுபிடிக்கப்படுது. அவரோட நெற்றியில தலைப்பட்டை இருக்கும். வலது கையில் மேல் பகுதியில் சிறிய அணிகலன் இருக்கும். வலது கை மேல் பகுதியில் ஒரு சிறிய அணிகலன் இருக்கும். தலைமுடியும் தாடியும் நன்றாக ஒழுங்குபடுத்தியிருக்கும். காதுகளின் கீழே ரெண்டு துளை இருக்கும். அந்த துளை வந்து தலையில அணிபடுற அணிகலனோட இணைக்கிறதுக்காக வச்சிருப்பாங்க. இடது தோல்ல பூக்களாலும் வளையங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட மேலங்கியால் மூடப்பட்டிருக்கும். எங்க கிடைச்சிருக்கு? மொகஞ்சதாரோ கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் தொழில்நுட்பம். இவங்களோட தொழில்நுட்பம்ல எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலால் ஆன அளவுகோல் ஆயிரத்தி எழுநூத்தி நாலு மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளில் உள்ளது. குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்தால் ஆன அளவுகோல் ஆயிரத்தி எழுநூத்தி நாலு மில்லிமீட்டர். அந்த காலத்துல, அதாவது அதன் சமகாலத்தில் நகரங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோலில் இதுதான் மிகச் சிறிய அலகு. குஜராத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்தால் ஆன அளவுகோல் ஆயிரத்தி எழுநூத்தி மில்லிமீட்டர். இதுதான் அந்த காலத்துல கண்டுபிடிக்கப்பட்ட மிக சிறிய அளவுகோல். தகவல் பிழை. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகப்படுத்த உலோகம் செம்பு. நெக்ஸ்ட் மொகஞ்சதாரோவில் ஒரு பெண் சிலை ஒன்று கிடைச்சிருக்கு. மொகஞ்சதாரோவில் ஒரு நடன பெண் சிலை ஒன்று கிடைச்சிருக்கு. அதான் நடன மாதுன்னு சொல்லுவாங்க. அதை சர் ஜான் மார்ஷல் என்னன்னு சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, முதலில் இந்த சிலையை நான் பார்த்த பொழுது இது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தின் உருவாக்க முறையை சார்ந்தது என்று நம்புவதற்கு கடினமாக இருந்தது. ஏனெனில் இது போன்று உருவாக்கம் பண்டைய மக்களுக்கும் கிரேக்க காலம் வரை தெரியவில்லை. இவை ஏறத்தாழ மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் என நினைத்தேன். இச்சிலைகள் அக்காலகட்டத்துக்கு உரியதாகவே இருந்தன. மொகஞ்சதாரோல பெண் சிலை கிடைச்சிருக்கு, அதை நடனம் அதுன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி ஜான் மார்ஷல் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிலை வந்து ப நான் இந்த சிலையை நான் பார்த்தப்போ இது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தான சிலைன்னு சொல்லிட்டு என்னால் நம்பவே முடியல. ஏன்னா பண்டைய மக்களுக்கும் பண்டைய மக்களுக்கு வந்து கிரேக்க காலம் வரைக்குமே உலக சிலை, அதாவது இப்படி ஒரு சிலை வடிவமைக்கிறது பற்றி தெரியவும் இல்லை, எதையும் குறிப்பிடவில்லை. அதனால இதை ஒரு மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர் ஜான் மார்ஷல் சொல்றார். நெக்ஸ்ட் கேவிடி. கேவிடினா கொற்கை, வஞ்சி, தொண்டி வளாகம்னு சொல்லுவாங்க. கேவிடி வளாகம்னா என்ன? கேவிடி வளாகம் என்றால் என்ன? கொற்கை, வஞ்சி, தொண்டி வளாகம்னு சொல்லுவாங்க. பாகிஸ்தான்ல இன்னமும் கொற்கை, வஞ்சி, தொண்டி, மத்ரை, உரை, கூடல்கர்ன்னு சொல்லிட்டு பெயர்ல இடம் இருக்கு. கொற்கை பூம்புகார் வந்து சங்ககால நகரம். கொற்கை பூம்புகார்ன்றது சங்ககால நகரம் மற்றும் துறைமுகங்களின் பெயர்கள். அதே மாதிரி ஆப்கானிஸ்தான்லையும் இருக்கு. ஆப்கானிஸ்தான்ல இருக்க ஆறு காவிரி பொருணஸ். அதே மாதிரி பாகிஸ்தான்லையும் காவிரி வாலா மற்றும் பொருணை என்ற தமிழ் சொற்களை முழுமையாக பிரதிபலிக்கிற மாதிரி ஆறுகள் ஆப்கானிஸ்தான்லையும் பாகிஸ்தான்லையும் இருக்கு.
நெக்ஸ்ட் சிந்துவெளி நாகரிகத்தில் மறைந்த பொக்கிஷங்களை. சிந்துவெளி மக்கள் பொதுவாக பருத்தி ஆடையை யூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி சிந்துவெளியில கண்டுபிடிக்கப்பட்ட சுழல் சுற்றி வைப்பதற்கான சுழல் அச்சு மூலியமா அவங்க நூற்கவும் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிய வருகிறது. கம்பளி ஆடையும் யூஸ் பண்ணாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தோட குடியிருப்புல எப்படி இருந்துச்சுன்னா தரை மட்டத்துல இருந்து நன்கு உயர்த்தப்பட்ட தளங்கள்ல தான் இருந்தாங்க. சிந்துவெளி நாகரிக மக்கள் வந்து படை இருந்ததுக்காகவோ இல்லை போர் புரிந்ததுக்கோ எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் அவங்க ஆயுதம் வைத்திருந்ததுக்கு மட்டுமான ஆதாரங்கள் கிடைத்திருக்கு. ஆடைகள் விலை மதிப்பற்ற நகைகள் மற்றும் மேம்பட்ட நகர வாழ்க்கை மூலம் வெளிப்படுத்தப்பட்டன. ஆண் பெண் இருபாலரும் ஆபரணங்களை விரும்பி அணிந்திருந்தனர். கழுத்தணிகள், கையணிகள், வளையல்கள், மோதிரங்கள், காதணிகள் மற்றும் காலணிகள் எதில் செஞ்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண் இது போன்ற கற்கள்லாம் பயன்படுத்தி அணிகலன்கள் செய்தாங்க. அதுக்கப்புறம் தகவல் பிழை. சிந்துவெளி மக்களுக்கு இரும்பின் பயன் பற்றி தெரியாது. சிந்துவெளி மக்களுக்கு இரும்பு பற்றி தெரியாது. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மண்கற்களை பயன்படுத்தினார். சிவப்பு நிற மண்கற்கள்னா கார்னீலியன். சிந்துவெளி மக்களோட தொழில். சிந்துவெளி மக்களோட முதன்மை தொழில் என்னன்னு சொல்லி தெரியல. ஆனா அவங்க வேளாண்மை, கைவினைப் பொருட்கள் செய்தல், பானை வளைதல், அணிகலன்கள் செய்தல்னு சொல்லிட்டு எல்லா தொழிலுமே செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்களோட முதன்மை தொழில் எதுன்னு சொல்லிட்டு தெரியல. அங்க வந்து வர்த்தகர்கள், வணிகர்கள் மற்றும் கைவினைஞர்கள் இருந்தனர். கால்நடை வளர்ப்பும் ஒரு தொழிலா இருந்தது. சிந்துவெளி நாகரிக மக்கள் சக்கரத்தின் பயனை அறிந்திருந்தனர். மண்பாண்டங்கள். மண்பாண்டங்கள் சக்கரங்கள் கொண்டு உருவாக்கின. மண்பாண்டங்களை எப்படி உருவாக்கினாங்க? சக்கரங்களை கொண்டு உருவாக்கின. அவை தீயிலிட்டு சுடப்பட்டன. மண்பாண்டங்கள் சிவப்பு வண்ணத்தில் இருந்தன. அதில் கருப்பு வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடுகள் செய்யப்பட்டன. மண்பாண்டங்கள் எந்த கலர்ல இருந்துச்சு? சிவப்பு கலர்ல இருந்துச்சு. அதுல கருப்பு வண்ணத்துல வேலைப்பாடுகள் செய்யப்பட்டது. இதெல்லாம் எப்படி அவங்க இருந்தாங்க சொல்லிட்டு அதுக்கான சான்றுகள்லாம் எப்படி கிடைச்சிருக்குன்னா, பானை துண்டுகளை விலங்குகளோட உருவமும் வடிவியல் வடிவமைப்பும் காணப்படுது நமக்கு கிடைத்த சான்றுகள். சமய நம்பிக்கை. சிந்துவெளி மக்களின் வழிபாடு மற்றும் அவர்களின் மத நடைமுறைகள் பற்றிய எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை. அவங்களோட வழிபாடு, அவங்களோட மத நம்பிக்கை பத்தி எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல. ஆனா அங்க சிந்துவெளி நாகரிகத்துல ஒரு பெண் சிலை கிடைத்தது மூலியமா அவங்க மக்களிடையே தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் சொல்லிட்டு தெரிய வருகிறது. கலைத்திறன்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொம்மை வண்டிகள், தலையையும் கால்களையும் அசைக்கக்கூடிய பசு பொம்மைகள், களிமண் பந்துக்கள், சிறிய பொம்மைகள், சிறிய களிமண் குரங்கு, சுடுமண் பொம்மைகள், கொட்டைகளை கொறிக்கும் அணில் பொம்மைகள், மண்ணால் ஆன நாய்கள், நடனமாடும் ஆண் பொம்மை போன்றவையெல்லாம் கிடைத்துள்ளன.
ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கியதுக்கான காரணங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் பொது ஆண்டிற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில், அதாவது போ ஆ மு பொது ஆண்டிற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கிய காரணங்கள்: சுற்றுச்சூழல் மாற்றம், படையெடுப்பு, இயற்கை சீற்றங்கள், காலநிலை மாற்றம், காடுகள் அழித்தல், தொற்று நோய் தாக்குதல். இது எல்லாமே ஹரப்பா நாகரிகம் அழிவதற்கான காரணங்கள். முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. சிந்துவெளி நாகரிகம் பொதுவான உண்மைகள். உலகின் பழமையான நாகரிகங்கள் ஒன்று சிந்துவெளி நாகரிகம். பழமையான நான்கு நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்டது சிந்துவெளி நாகரிகம். உலகின் முதல் திட்டமிட்ட நகரங்கள் இங்கதான் கிடைக்கப்பட்டது. மேம்பட்ட சுகாதாரம் மற்றும் வடிகால் அமைப்பு இங்கு உள்ளது. சுத்தம் மற்றும் சுகாதாரம் பற்றிய உணர்வு மேலோங்கி இருந்தது. மொகஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடத்தை உலக பாரம்பரிய தலமான யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை. தொல்லியல் ஆய்வாளர்கள் இதை வைத்து தான் அதை எந்த ஆண்டுக்கு முற்பட்டதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. கார்பன் கதிரியக்க ஐசோடோப், அதாவது கார்பன் பதினான்கை பயன்படுத்தி தான் அந்த பொருளோட வயதை அறிய முடியும். இதை கார்பன் கதிரியக்க முறை அப்படின்னா கார்பன் பதினான்கு முறைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உலகம் அந்நாளில் பொது ஆண்டு இரண்டாயிரத்தி ஐநூறில் குஃபு மன்னரால் சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்ட கிசே பிரமிடு. பொது ஆண்டு பொது ஆண்டு முன்பு இரண்டாயிரத்தி ஐநூறில் குஃபு மன்னர் கிசே பிரமிடு கட்டினார். இது ஒவ்வொன்றும் பதினஞ்சு டன் எடையுடையது. அப்புறம் மெசபடோமியா சுமேரிய காலத்துல மெசபடோமியா சுமேரிய காலத்துல ஊர் நம்மு என்ற அரசர் சின் என்ற சந்திர கடவுளுக்கு ஒரு கோவில் கட்டியிருக்கார். அந்த கோவில் தான் ஊர் ஜிகாட் சொல்லுவாங்க. மெசபடோமியா சுமேரியர் காலம் ஊர் நம்மு என்ற அரசர் சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்ட ஊர் ஜிகாட். அபு சிம்பிள் என்பதை எகிப்து அரசன் இரண்டாம் ராமேசிஸ் என்பவர் கட்டினார். இது இரட்டை கோயில்கள் உள்ள இடம். Next book back question. சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்கள் பற்றி அறிந்திருந்தனர்? செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். மீதி எல்லாத்துலயுமே இரும்பு இருக்கு. சிந்துவெளி மக்களுக்கு இரும்பு பற்றி தெரியாது. செகண்ட் கொஸ்டின், சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது? உலோக காலம். தேர்ட் கொஸ்டின், ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட காரணம்? ஆப்ஷன் ஃபோர், பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரையில் தோன்றின. கூற்றை காரணத்தோடு பொறுத்துக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கூற்று: ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம். காரணம், திட்டமிட்ட நகர அமைப்பு, மேம்பட்ட கழிவுநீர் அமைப்பு. இரண்டும் சரி.
செகண்ட் கொஷின், கூற்று ஹரப்பா நாகரிகம் வெண்கல காலத்தை சார்ந்தது. சரி. காரணம் ஹரப்பா மக்களுக்கு இரும்பின் பயன் தெரியாது. இரண்டும் சரி. ஆனா இதுக்கு காரணம் பொருந்த மாதிரி இல்லை. அவங்களுக்கு வெண்கலம் சொல்ற காலம் வெண்கலம் சொல்றாங்க, அது காரணம் இரும்பு தெரியாதனால தான் அவங்க வெண்கலம் யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதனால காரணம் தவறு. தேர்ட் கொஷின், கூற்று ஹரப்பா மக்களின் பொறியியல் திறன் குறிப்பிடத்தக்கது. காரணம் கடலின் அலைகள் ஓதங்கள் நீரோட்டத்தை கணித்த பின் கப்பல் கட்டும் தளத்தை கட்டியிருப்பர். ஓகே, இது சரிதான். ஆனா பொறியியல் திறன் சொல்லிட்டு கப்பல் கட்டுறத சொல்றது ஸோ அது மேட்ச் ஆகலை. அதனால த காரணம் தவறு. ஃபோர்த் கொஷின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள மொகஞ்சதாரோவை பற்றிய கூற்றுகளில் எவை சரியானவை? தங்க ஆபரணங்கள் பற்றி தெரியவில்லை, அவங்களுக்கு தங்கலம் தெரியும். வீடுகள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டன. கருவிகள் இரும்பினால் செய்யப்பட்டன, இது தப்பு. பெருங்குளம் நீர் கசியாமல் இருப்பதற்காக பல அடுக்குகளால் இயற்கை தார் பூசப்பட்டன, இது சரி. ஃபிஃப்த் கொஷின், நகரங்கள் தெருக்களின் வடிவமைப்பு மற்றும் செங்கல் அளவுகள் ஆகியவற்றை சீரானமை தெரிவிச்சு சரி. சீரா ஒரு விரிவான மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு இருந்தது, இதுவும் சரி. தானிய களஞ்சியம் ஹரப்பா நகரின் முக்கியமான பகுதியாக விளங்கியது, இதுவும் சரி. மேலே கூறப்பட்ட எது சரி? அனைத்தும் சரி. சிக்ஸ்த் கொஷின், பொருந்தாதை வட்டமிடுக. காளைகள், ஆடுகள், எருதுகள், பன்றிகள், குதிரைகள். குதிரைகளை பற்றி சிந்துவெளி நாகரிக மக்களுக்கு தெரியாது. செவன்த் கொஷின், தவறான இணையை கண்டறிக. A S I John Marshall. Okay, ஏஎஸ்ஐயோட இயக்குனர் ஜான் மார்ஷல். கோட்டை தானிய களஞ்சியம் இருந்தது. லோத்தல் கப்பல் கட்டும் தளம். ஓகே. ஹரப்பா நாகரிகம் காவிரி ஆறு, இது தவறு. கோடிட்ட இடங்களை நிரப்புக. டேஷ் மிக பழமையான நாகரிகம். ஹரப்பா மிக பழமையான நாகரிகம். செகண்ட் கொஷின், இந்தியாவின் தொல்லியல் ஆய்வுத்துறை டேஷ் என்ற நில அளவையாளர் உதவியுடன் தொடங்கப்பட்டது. Alexander Cunningham. Third question, dash தானியங்கள் சேகரித்து வைக்க பயன்பட்டது. தானிய களஞ்சியம். ஃபோர்த் கொஷின், மக்கள் குழுக்களாக சேர்ந்து டேஷை உருவாக்கினார். சமுதாயங்களை. சரியா தவறா? ஃபர்ஸ்ட் கொஷின், மெஹர்கர் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். சரி. செகண்ட் கொஷின், இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வியல் துறை தொல்பொருள் ஆராய்ச்சிக்கும் நாட்டின் கலாச்சார நினைவு சின்னங்களின் பாதுகாப்பிற்கும் பொறுப்பானது. இதுவும் சரி. தேர்ட் கொஷின், தானிய களஞ்சியம் தானியங்களை சேகரித்து வைப்பதற்காக பயன்படுவது. சரி. ஃபோர்த் கொஷின், முதல் எழுத்து வடிவம் சீனர்களால் உருவாக்கப்பட்டது. இது தப்பு. முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. பொறுத்துக. மொகஞ்சாதரோ இறந்தோர் மேடு. மொகஞ்சாதரோ இறந்தோர் மேடு. வெண்கலம் உலோக கலவை. கோட்டை மேடான பகுதி. கார்னியன் சிவப்பு மணிக்கல். மொகஞ்சாதரோ இறந்தோர் மேடு, வெண்கலம் உலோக கலவை, கோட்டை மேடான பகுதி, கார்னியன் சிவப்பு மணிகள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த லெசன் முடிஞ்சிச்சு. இனி அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் சாப்டர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் சாப்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். இதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.